Hello friends, welcome to Mahesh YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, மேலே பூச்செடிக்கு தண்ணி ஊற்ற வந்திருக்கேங்க. என்கிட்ட இருக்க செடிகளையெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள். இந்த பூ பாருங்கள், செவ்வந்தி பூ மாதிரியே இருக்கும். ஆனால் இது செவ்வந்தி கிடையாது. அதுலேயே கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு தொட்டியில் இருக்க பூ. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா சீசன்லாம் கிடையாதுங்க, எப்போ வேணாலும் பூக்கும், பூத்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு பிங்க் ஒன்றும், அப்புறம் இந்த பூ பாருங்கள். இந்த செடியுமே பார்த்தீங்கன்னா பூ எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். இதெல்லாம் சீசன்லாம் கிடையாதுங்க. இப்போ தான் பூக்கும் அப்போ தான் பூக்கும்லாம் கிடையாது. இது எல்லா நேரமுமே பூத்துக்கிட்டே இருக்கும். எனக்கு எந்த செடியாக இருந்தாலும் பூ பூத்துட்டு இருந்தால் போதும். அது ரோஸ் செடி, செம்பருத்தி செடி, மற்ற செடிகளாக இருந்தாலுமே பூ பூத்துட்ருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். செடின்னு வச்சா செடியில் எப்போவுமே பூ இருக்கணும்னு நினப்பேன். பூ இருந்துச்சுன்னா அதை பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும்ல. இது கார்னிஸு. கார்னிஸில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரு எப்படி பூத்துருக்கு பாருங்கள். இதுவுமே அப்படி தான், எல்லா நேரத்துலேயும் மொட்டும் இருக்கும், பூவும் இருக்கும். இது கார்னிஸ்லேயே பிங்க் கலரு. இந்த செடி பார்த்தீங்கன்னா பாரிஜாதம். இதில் இந்த இருக்குது பாருங்கள் மொட்டு. இது மொட்டு. இதில் இப்போ ஒரு பூ பூத்துருக்கு. அக்கா நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். வாசம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அதை ஸ்மெல் பண்ணோம்னா அப்படி வாசம் இருக்கும். செண்பக பூ மாதிரியே வாசம் இருக்கும். இதுதான் அந்த செடி. இதில் இப்போ ஒரு பூ பூத்துருக்கு. ஒயிட் ரோஸுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. 3 பூ பூத்துருக்கு அந்த செடியில். அதில் 2 இருக்கா, இந்த நல்லா இருக்குது. இது நல்ல பெரிய ரோஸாக வரும், நல்லா அடுக்காக இருக்கும், ஹெவியாக. இங்கே பாருங்கள், ஒரு எல்லோ ரோஸ் செடி. அதில் 3 பூ பூத்துருக்கு. இது என் தம்பி வாங்கி கொடுத்தது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதா? இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு double colour rose. Double colour.
நல்லா எல்லோ வித் பிங்காக இருந்துச்சு. அது மலர மலர கலர் பார்த்திங்கன்னா ஃபேட் ஆயிடுச்சு. இந்த எல்லோ பாருங்கள், பார்க்கவே ரம்மியமாக அழகாக இருக்குது. பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்குது. நல்லா அடுக்காக அகலமாக நல்லா பூத்துருக்கு. இந்த பூ எப்படி உதிர்றதுக்கு பார்த்திங்கன்னா 15 to 20 நாள் ஆகும். ஏன்னா பெரிய ரோஸு பெருசாக இருக்கும் இல்லையா, நிறைய இதழ்கள் கொண்ட ரோஸ் அது. அதனால் சீக்கிரமாக உதிராது. இதான் நம்ம மாடியில் தாங்க இருக்குது. இந்த செடி எல்லாமே மாடியில் தான் வச்சுருக்கேன். இது ஒரு பேபி பிங்க்கு. பேபி பிங்க்கு. இந்த செடியெல்லாம் இப்போ தான் துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. பூராத்தையும் கட் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விடுது எல்லா ரோஸ் செடியுமே. நிறைய ரோஸ் வச்சுருக்கேன். அது போல் நிறைய செம்பருத்தியும் வச்சுருக்கேங்க. செம்பருத்தியில் நிறைய கலர் இருக்குது. இந்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா நல்ல எல்லோ கலர் மொட்டு இருக்குது. ஒரு பூ பூத்து உதிர்ந்துருச்சு. இதில் நிறையா பூக்காது, ஒரு 4 பூ 5 பூ இந்த அளவுக்கு தான் பூக்கும். ஏன்னா செடியே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன செடி. நல்ல எல்லோ கலருங்க இந்த செம்பருத்தி. இது இங்கே பக்கத்தில் தான் ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி வச்ச செடி. நல்ல எல்லோயிஷாக இருக்கும் அது பூத்துச்சுன்னா. பார்த்திங்கன்னா நார்மல் செம்பருத்தி, இப்போ நம்ம இந்த ஹேருக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு, ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கெலாம் அந்த ஆயிலுக்குள்ளே போடுற செம்பருத்தி அது இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா லைட் பேபி பிங்க்கு. இதில் இப்போ பூ இல்லை, இந்த செடி தான் அது பேபி பிங்க்கு. இதில் இந்த பேபி பிங்க் கலரில் செம்பருத்தி பூ பூத்துருக்கும். இது ஒரு லைட் பிங்க்கு, இது ஒரு செம்பருத்தி தான். இது லைட் பிங்க்கு. இந்த மரமாய் வளர்ந்துருக்கு பாருங்க. இது இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு லாவெண்டர் கலரில் குட்டி செம்பருத்தியாக வரும். இது பாருங்கள், அந்த பூ 2 பூ பூத்துருக்குல்ல, அது ரோஸும் இல்லை செம்பருத்தியும் இல்லை, பார்டர் செடின்னு சொல்லுவாங்க. அது நான் வச்சுருக்கதே ஒரே குச்சி தான். அது எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுச்சு. ஒத்த குச்சி தான் அது வச்சு. ஆனால் 2 இயர்ஸ் கிட்ட ஆச்சு. 2 பூ 3 பூ பூக்கும். அந்த செடி வளரவே இல்லை. ஆனால் அந்த அளவு தான் இருக்குது. காஞ்சு போக விடாமல் பார்த்துக்கிட்டேன். அது பார்த்திங்கன்னா 2 பூ 3 பூ அந்த அளவுக்கு பூக்கும். பார்க்கவே அழகாக நல்லா குண்டாக ரோஸ் மாதிரி இருக்கும். அப்புறம் குட்டி குட்டி செடிகள் வச்சுருக்கேங்க. பச்சை ரோஸ் இருக்குது. அது இப்போ பூக்களை, வெறும் செடி மட்டும்தான் இருக்குது. அது பூக்கிறப்போ உங்களுக்கு அந்த பூ காட்டுறேன். இது வந்து பட்டன் ரோஸு, நல்ல ரெட் கலர். இதில் நிறையா மொட்டு இருக்கும், நிறையா பூ இருக்கும். இது பூத்துக்கிட்டே இருக்கும் இந்த ரோஸ் செடியில். எப்போ பார்த்தாலும் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இவ்வளோதாங்க, இந்த மாடியில் இவ்வளோதான் செடி இருக்குது. காலையில் பாப்பாங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு மேலே செடிகளெல்லாம் பார்த்து சரி கொஞ்சம் காஞ்சிருக்கு தண்ணி ஊற்றிட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி ஓகே, அதை அப்படியே ஒரு வீடியோவாக கவர் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.